இந்த அரசாங்கத்துக்கு கொஞ்சமாவது அக்கறையோ பொது அறிவோ இருந்தால்
ஏஎல்ஓபி கள் கூறுவதை புரிந்து கொள்வார்கள். நாட்டுக்காக தொலைநோக்கு பார்வையை உருவாக்குவதை விட்டுவிட்டு மோதிலால் நேரு, அவரது அப்பா என்று தேவையில்லாத வரலாறை கிளறிக் கொண்டிருக்க மாட்டார்கள். ஐயா, இதை எல்லாம் விட்டுவிட்டு நிஜ உலகத்துக்கு வாருங்கள். இன்றைய இளைஞர்களுக்கான தேவை இன்றைய கொள்கைகள், தம் எதிர்காலம் மட்டும்தான்.
கூட்டாட்சி முறை என்ன கூறுகிறது?
இந்தியா பல மாநிலங்கள் அடங்கிய ஒரு நாடு.
நான் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவன். எனக்கு நான் இந்தியாவில்தான் இருக்கிறோமா என்ற சந்தேகம் வருகிறது.
காசி சங்கத்தை பற்றி பேசுகிறார்கள்.
யாருக்கு வேண்டும் இந்த சங்கம்?
யார் கேட்டது? நாங்கள் கேட்டோமா?
எங்களுக்கு காசி சங்கம் வேண்டாம். எங்கள் சங்கத்தை நீங்கள் மதிக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இன்று எங்கள் சொந்த தொல்லியல் ஆய்வகத்துறையினர் தமிழ்நாட்டில் கி
மு ஐந்தாயிரம் ஆண்டில் இரும்பு யுகம் இருந்ததாக கண்டறிந்துள்ளனர். நீங்கள் அதை பற்றி பேசினீர்களா? நீங்கள் நாட்டின் கலாச்சாரம் குறித்து அக்கறையாவது கொண்டதுண்டா? நீங்கள் உங்கள் கண்ணோட்டத்தை, கருத்தை மட்டுமே முன்வைக்க விரும்புகிறீர்கள், மற்றவற்றை புறக்கணிக்கிறீர்கள். சார், தமிழ்நாட்டுக்கு பேரழிவு நிவாரணத் தொகையான ஆறாயிரத்து அறுநூற்று எழுபத்தைந்து கோடி ரூபாய் வேண்டும் என்றும் இரண்டாயிரத்து நூற்று ஐம்பது கோடி ரூபாய் சமக்ரா சிக்ஷா அபியானுக்கு வேண்டும் என்றும் கூறியுள்ளோம். அவர்கள் மாதக்கணக்கில் சம்பளமே இல்லாமல் வேலை பார்க்கிறார்கள். நீங்கள் என்னதான் செய்கிறீர்கள்? கூட்டாட்சி முறை என்ன செய்கிறது? நான் ஒன்றை கூறிவிட்டு என் பேச்சை முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த நாடு ஆள்பவர்களையும் அதிகார வர்க்கத்தையும் மட்டும் கொண்டு உருவானதல்ல. இந்த நாடு உழைக்கும் வர்க்கத்தினரால் உருவானது, நசுக்கப்பட்டவர்களால் உருவானது, தாழ்த்தப்பட்ட மக்களால், மற்ற பிற பின்தங்கிய வகுப்பினரால் உருவானது. எனவே இந்த முட்டாள்தனமான பேச்சுகளை கேட்டுக்கொண்டு சும்மா உட்கார்ந்திருக்க மாட்டோம். இன்னொரு விஷயத்தை கூற விரும்புகிறேன்.
நீங்கள் முதலில் அச்சேத்தின் நல்ல காலம் என்று கூறினீர்கள், அது மறைந்துவிட்டது.
பிறகு அமிர்த்கால், தங்கமயமான காலம் என்றீர்கள், அதுவும் மங்கிவிட்டது. இப்போது விக்சித் பாரத், வளர்ச்சியடைந்த இந்தியா என்று கூறி வருகிறீர்கள். ஆனால் பாருங்கள், முதலீட்டாளர்கள் எல்லாரும் இந்த நாட்டை விட்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இதுவா விக்சித் பாரத்? இப்போது நான் இவர்களை எரிச்சலூட்டும் ஒன்றை கூறிவிட்டு அமர்கிறேன்.
Ambedkar, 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 Ambedkar.